கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ரோமர் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு விசுவாசத்தில் வராதது பாவம். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசத்தை குறித்து அநேக செய்திகளை நாம் கேட்டு வருகிறோம். அதில் இச்செய்தியின் தலைப்பு இவ்விதமாக இருக்கிறது: விசுவாசத்தில் வராதது பாவம். ரோமர் 14ஆம் அதிகாரம் 23இல் வாசிக்கிறோம், விசுவாசத்தில் வராதது யாவும் பாவம். எல்லாவற்றையும் நாம் தேவனிடத்தில் விசுவாசத்தின் நிமித்தமே பெற்றுக்கொள்ள முடியும். அற்புதம் தேவையானால் விசுவாசத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சுகத்தை பெற்றுக்கொள்ள விசுவாசம் வேண்டும். எல்லா தேவைகளையும் விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். பண தேவை வரும்போது முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உடனே மனிதர்களை தேடி ஓடக்கூடாது. கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே விசுவாசம். பலவீனமா, வியாதியா, முழங்கால் படியிட்டு விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் சுகம் தருவார். சொல்லுங்கள், உம்முடைய தழும்புகளால் நான் குணமடைகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி வசனத்தை பிடித்து கொண்டு, நீர் ஆண்டவரே எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர் என்று சொல்லி அவ்வசனத்தை பிடித்து கொண்டு முழங்கால் படியிட்டு செபியுங்கள். கர்த்தர் சுகத்தை நிச்சயமாக தருவார். கர்த்தரிடத்தில் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் கொஞ்சம் சுகமில்லை என்றாலும் ஆஸ்பத்திரிக்கு ஓடுவார்கள். விசுவாசமாய் இருக்க மாட்டார்கள். அவிசுவாசத்தில் ஓடிக்கொண்டு இருப்பார்கள். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசமாய் இருக்க வேண்டும். நம்மில் முடிந்தவரை விசுவாசமாய் இருந்து எல்லாவற்றையும் விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தில் வராதது பாவம். நமது ஆவிக்குரிய தேவைகளுக்கு மட்டுமல்ல, பொருள் சம்பந்தமான, சரீர சம்பந்தமான தேவைகள் அனைத்திற்கும் கூட நாம் விசுவாசமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய சொந்த தேவைகளுக்கும் மற்றவர்களுடைய தேவைகளுக்கும் கூட நாம் விசுவாசமாய் இருக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம்.
விசுவாசத்தினால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று மார்க்கு 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு இங்கே இப்படியாக சொல்லுகிறார். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவசிக்க கூடுமானால் ஆகும், விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று அவர் சொன்னதையும், அந்த அசுத்தாவி பிடித்த வாலிபனை அவனுடைய தகப்பன் இயேசுனிடத்தை அழைத்து வந்தார். இயேசுவை பார்த்தவுடன் அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு அலைக்கழித்து தரையிலே விழுந்தான். இயேசு அவன் தகப்பனை பார்த்து, இது இவனுக்குள் எவ்வளவு காலமாய் இருக்கிறது என்று கேட்டார். சிறு வயது முதல் இருக்கிறது. இவனை கொல்லும்படி அநேக நேரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிட்டு என்று சொன்னான். அப்போது இயேசு அவனை பார்த்து, நீர் என்ன விரும்புகிறீர் என்று பார்க்க கேட்கும் பொழுது, ஆண்டவரே, நீ செய்யக்கூடுமானால் எங்களுக்கு மனதுருகி உதவி செய்யும் என்று கேட்டார். அந்த நேரத்தில் இயேசு அவனுடைய தகப்பனிடத்தில் கேட்டார், நீ விசுவசிக்க கூடுமானால் ஆகும் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசத்தோடு இரு என்று அவர் சொன்ன அந்த வார்த்தை, நான் விசுவசிக்கிறேன் ஆண்டவரே என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னார். இயேசு அந்த அசுத்த ஆவியை பார்த்து சொன்னார், இவனை விட்டு வெளியே போ, இனி இவனுக்குள் வராதே என்று விரட்டினார். எல்லாவற்றையும் விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்டான். எனக்கு அருமையானவர்களே, நாம் கூட விசுவாசத்தில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.